வணக்கம். இன்றைக்கி போஞ்சி பால் கறி வைக்க போகிறேன். போஞ்சியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சரித்து வெட்டி வச்சுருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரொம்ப ஒரே ஒரு வெள்ளைப்பூடை வெட்டி வச்சுருக்கிறேன், பெரிய வெள்ளைப்பூடை. அதுக்கப்புறம் கருவாப்பட்டை, அதுவும் ஒரு மெல்லிய சின்ன துண்டு. எல்லாத்தையும் போஞ்சிலேயே போட்டு உப்புத்தூள் ஒரு தேக்கரண்டி, மஞ்சத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி அதையும் போட்டு தேங்காய் பால் ரெண்டாம் பால் அதையும் விட்டு எல்லாம் ஒரு மெல்லிய தீயில் அடுப்பில் வச்சு வேக விடணும். இந்த பால் போதும். இது ஒரு அரை டம்ளர் பால் மாதிரி தேங்காய் பால் போட்டு அடுப்பில் வச்சு வேக விடணும். தண்ணி பால் வற்றி வர போஞ்சும் கணக்காக வெந்து வரும். அப்படியே வேக விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் வற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி தண்ணி வற்றி வந்துருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதுவும் வற்றட்டும். இப்போ எல்லாம் வற்றிடுச்சு தண்ணி. இது போதும். இது போஞ்சியும் கணக்காக வெந்திருக்கு. ஆக கூடுதலாக வேகவும் கூடாது, வெந்தால் அந்த நிறமெல்லாம் மாறி போயிடும். இப்போ இதில் மிளகாத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி, அதுவும் கொஞ்சம் நிறத்துக்காக வேண்டி அதையும் போட்டு கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் முதலாம் பால், இந்த திக்காக எடுத்த கட்டிப்பால் அதையும் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். பால் ஊற்றி ஆக கூடுதலாக வைக்கக்கூடாது அடுப்பில். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இறக்கிடணும். அப்படியே கலந்து விட்டுட்டு இறக்கி இது அப்படியே அதுலேயே வைக்கக்கூடாது, இன்னொரு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அப்போ தான் நிறம் மாறாமல் அப்படியே பச்சையாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி அதையும் போட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு இறக்கி இறக்கிட்டு அவ்வளோதான். போஞ்சி பால் கறி எண்ணெயிலையும் போஞ்சியை வதக்கி செய்யலாம். இது பால்லையே அவிய வச்சு வேக விட்டது. இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.